India போன்ற நாடுகள் வந்து ரஷ்ய எண்ணெயை வாங்கிறதுனால ரஷ்யாவுக்கு காசு கிடைக்குது. அப்போ யுக்ரைன் யுத்தத்தை அவன் தொடர முடியுது. நாங்கள் எவ்வளவோ மற்ற தடைகள்லாம் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் அவனால் ஏன் தொடர முடியுதுன்னா இந்தியா போன்ற பிரேசில் போன்ற நாடுகள், வேறு பல நாடுகள் எண்ணெய் வாங்குது. ஆனால் இது ஒரு பெரிய பொய்யான பிரச்சாரம். ஏன்னா அது வாங்குறது உண்மை, ஐரோப்பா வாங்கலையா, அமெரிக்காவே வாங்கலையா? அப்போ வந்து சொல்கிறோம் நாங்கள் வாங்குவோம் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சார், இந்த பண்டிகை காலங்களில் இந்திய பொருளாதாரம் எந்த மாதிரியா சார் இருக்கும்? அதில் உங்களோட பார்வை?
அது ஒரு டெம்பரரி ரைஸ் கொடுக்குங்க. நுகர்வு செலவுகளை கடனுடனே வாங்கியாவது செய்யணுங்கிற ஒரு இடத்துல மக்கள் இருக்காங்க. ஊருக்குள்ளே அவங்களுடைய மரியாதை மற்றெல்லாம் வருது இல்லை. அதனால் அது குழந்தைங்களும் எல்லா குழந்தைங்களும் விளையா கொண்டாடும் போது ஏழை குழந்தைங்களும் விரும்புமில்ல. பொதுவாக மத்தியதர வர்க்கம், அதுக்கு கீழே இருக்கிறவங்க, இவங்க வந்து பண்டிகை காலங்களில் கடன் வாங்கியாவது செலவு பண்ணுவாங்க. ஸோ ஒரு டெம்பரரியாக ஒரு ரைஸ் இருக்கும். செல்வந்தர்களை பொறுத்தவரை ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அவங்க தொடர்ந்து அவங்க எப்படி செய்கிறாங்களோ அப்படி செஞ்சுட்டு இருப்பாங்க. அரசாங்கம் ரொம்ப கான்ஷியஸாக என்ன பண்ணிச்சு, ஜிஎஸ்டி விகிதங்களை குறைச்சிச்சு. குறைச்சி அப்பா இவ்வளோ பண்ணிட்டோம், குறைச்சிட்டோம். இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, எட்டு வருஷம் ஏன் போட்டுட்டு இருந்த, குறைக்க முடியுது இல்லை, ஏன் இன்னி தான் குறைக்கணுமா? எட்டு வருஷம் ஆட்சியில் இருந்த கடுமையாக மக்களை கசக்கி பிழிறீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. அப்போல்லாம் நீங்கள் கொண்டாடினீங்க, மாதத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரூபா வருது, ஆஹா பார்த்தீங்களா நாங்கள் அப்படின்னு கொண்டாடிச்சு அரசு.
ஒரு கட்டமைப்பு பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணணும். இப்போ நாங்கள் அதிலேருந்து திரும்ப மறுபடியும்
அப்படி ஒன்றும் எவிடன்ஸே இல்லையே. அவங்க கட்டமைப்பு பண்ணிதான் எவிடன்ஸ் இருந்தால் நீங்கள் சொல்கிற வாதத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். கட்டமைப்பு இவங்க ஏன் பண்ணணும்? இத்த நான் கேட்குறேன், திருச்சி மாநா மாநகரத்துலேயோ சென்னையிலையோ ரோடு போடுறதுக்கு ஒன்றிய அரசாங்கம் எதுக்கு பணத்தை எங்கள்கிட்ட கூடியா? நாங்கள் முடிக்க உங்களோட தான் நாங்கள் ஊழலாயிர போகிறோம். நீங்கள் பெரிய ஸ்கேலில் இருக்கிறீங்க, இவன் சின்ன ஸ்கேலில் இருக்கிறான். உண்மையிலேயே வந்து மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்து பண்ணியிருந்தால் அதை ஒரு நியாயமாக சொல்ல முடியும். அதுவும் நீங்கள் தேர்தலை ஒட்டி சில படம் காட்டுறதுங்கிறது வேறு. ஓவராலாக ஒன்றிய அரசினுடைய முதலீடுகள் தேச உற்பத்தி மதிப்பினுடைய விகிதமாக பார்த்தீங்கன்னா மாற்றம் இல்லை. அப்படிலாம் கூட ஒன்றும் முதலீடு செஞ்சிடல. நம்மகிட்டருந்து வரி பணம் வாங்கி அதெல்லாம் முதலீட்டுக்கு பயன்படுத்தலை. நம்மகிட்டருந்து வரி பணம் வாங்கி முதலாளிகிட்ட கொடுத்துருக்குறாங்க. பல்வேறு வகையில் மானியங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் முதலாளிகளுக்கு மானியம் கொடுக்குற அரசு விவசாயிகளுக்கு மானியம்னா அது வேணான்னு சொல்லுது. இல்லை இல்லை முடியாது, இப்போது டபிள்யூடிஓ கோச்சுக்குவாங்க, அமெரிக்கா கோச்சுக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் பெருந்தொற்று காலத்தில் வெளியே வர முடியாத இருந்த இடத்துல விவசாயிகள் மீது ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்.
விவசாயிகளுக்கு எதிராக ஒரு மூன்று சட்டங்கள் கொண்டு வந்தாங்க.
ம்.
விவசாயிகள் நாடு பூரா ஒன்றாகி ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு ஒரு ஒன்றரை வருஷம் போராடின பிறகு தான் ஒன்றிய அரசு வேறு வழி இல்லாமல் அந்த சட்டங்களை கைவிட்டது.
மாட்டோம். கை
பெரிய அடி மோடிக்கு, ஐம்பத்தி ஆறு அங்குலமும் போயிடுச்சு.
ஆமாம்.
அவர் என்ன நம்மளை ஒன்றுமே யாரும் ஒன்றும் பையன் பண்ண முடியாதுன்னு நினச்சிருந்தால சட்டத்தையே வாபஸ் வாங்க வச்சாங்க விவசாயிகள். இப்போ அதை மறைமுகமாக அவன் திணிக்க பார்க்குறான் பல்வேறு வகையில்.
ம்.
மாநில அவனுக்கு அவங்க ஆட்சி மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் கொஞ்சம் கொள்கையை மாற்றி இந்த மாதிரி அவங்க சொன்ன அகில இந்திய மசோதாவுடைய சில பகுதிகளை பண்ணணும்னு பார்க்குறேன்.
ம்.
அதே மாதிரி தான் லேபர். நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்களோ அதை லேபருக்கும் பண்ணீங்க.
ம்.
நாற்பத்தி நான்கு சட்டங்கள் நாலு கோடாக குறைச்சிங்க. அதன் மூலம் நீங்கள் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யலாம், ஓவர் டைம்லாம் கேட்க வேணாம் அப்படின்னு தொழிலாளியோட உரிமைகளையும் பறிச்சிங்க.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு பெரிய ரியாக்ஷன் வந்துச்சு. இப்போது தமிழ்நாட்டிலேயே டுவெல் ஹவர்ஸ் ஒர்க்குன்னு அசம்பிளியில் வந்த உடனே ஜனங்க கொதிச்சுட்டாங்க.
ம். கொந்தளிச்சாங்க.
ஸ்டாலின் அப்படியா எனக்கு தெரியாத, நான் ரத்து பண்ணிடுறேன் அப்படின்னு ஒரு அப்படி நாடகம் நடந்துச்சு. பட் ஃபேக்ட் என்னென்னா, ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆமா.
ஒன்றிய அரசோ மாநில அரசோ இந்த முதலாளிமார்களை வரவழைச்சு அவங்களுக்கு இன்சென்டிவ் கொடுத்தா தான் அவங்க முதலீடு செய்வாங்க. அப்போ அந்த ஊக்கம் கொடுக்கறதுக்கு அந்த வேலை நேரத்தை அதிகரிக்கலாம், கூலியை குறைக்கலாம், அல்லது வந்து அரசு வந்து மானியங்கள் வழங்கலாம்.
ம்.
இப்படி நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா
இதுல ஒன்றிய அரசும் மாநில அரசும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பண்றாங்க.
கொள்கையில் ஒரு மாதிரி, அதாவது நீங்கள் வந்து இவங்க மகளிருக்கு சலுகை கொடுத்தா பெரிய கூக்குரல் எழுது.
ம். ம்.
ஆனால் அந்த மகளிருக்கு வந்து பஸ் கட்டணம் எடுத்தது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பெண்கள் இன்றைக்கி வந்து இப்போ வேலைக்கு போக முடியாது.
இருக்கு. ம். அடித்தட்டு மக்களுக்கெல்லாம்.
ஆனால் நீங்கள் மகளிருக்கு கட்டணம் கொடுத்தா அது சப்சிடி, அது வேஸ்ட்டுன்னு சொல்கிற ஆளுங்க ஒன்றிய அரசு கார்ப்பரேட்டருடைய வரி விகிதத்தை குறைஞ்ச போது எங்கே இருந்தாங்க?
ம். ம்.
கை பூப்பரிச்சிட்டு இருந்துச்சா? அப்போது ஒரு ஒரு பாகுபாடு இருக்குது. செல்வந்தர்களுக்கு சலுகைன்னா ஓகே அப்படின்னு ஊடகங்கள் பெரும்பாலும் அந்த பக்கம் நிற்குது. நீங்களே ஒரு ஊடகத்துலாம் வர்றீங்க, உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி ஊடகங்கள் நடத்தப்படுதுன்னு.
ம்.
உங்கள் ஊடகத்தை நான் சொல்லல, பொதுவாக செல்வந்தர்களுக்கு சாதகமான வகையில் தான் ஊடகங்கள் பிரச்சாரம்லாம் இருக்குது.
ம். இப்போ நம்ம இந்திய பொருளாதாரம் உலக பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு சார் பங்களிப்பு இருக்கும்?
இல்லை, நம்ம எப்போதுமே ஒரு பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. நம்ம வந்து உலக ஜிடிபி மதிப்பில் பார்த்திங்கன்னா நம்ம இவங்க சொல்கிற இவ்வளோ ட்ரில்லியன் டாலர்னு சொல்கிறோம்ல, பெரிய நாடு.
ஆமா. ம்.
நீங்கள் வந்து நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதனால் ஒரு சிறுசாக ஒரு ஆளுக்கு இருந்தால் கூட மொத்தத்தில் கொஞ்சம் கூட தொகை பெருசாக இருக்கும்.
ஆமா.
நம்ம வந்து ஒரு ஃபோர்த் லார்ஜஸ்ட் எக்கானமி, இன்னும் விரைவில் தேர்ட் ஆகிடுவோம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அமெரிக்கா சைனாவுக்கு அடுத்தபடியாக நம்ம தான் இருப்போம்.
ம். ம்.
சைனா வந்து அமெரிக்காவை தாண்டிடுச்சு.
ம்.
அது ஒன்றும் மக்களுக்கு பொருள் நிறைந்த விஷயமே இல்லைன்னா எனக்கு என்ன ஆச்சு? சாப்பாடு கிடைக்குதா? கல்விக்கு இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து நாமெல்லாம் படிச்சிருக்கிறோம், படிச்சு நீங்கள் வேலைக்கு வந்து நிறைய கற்றுக்கிட்டீங்க.
ம்.
இன்றைக்கி ஒரு குழந்தைய ஒன்றாம் கிளாஸ் சேர்க்கறதுக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்க?
க- குறைஞ்சது ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கும் சார்.
ரொம்ப குறைவாக சொல்கிறீங்க, நம்ம லெவலில் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்.
வயசு இங்கே நம்ம ஊர் சைட்லேயே அப்படி இருக்கு.
ஆமாம், கிராமத்துலேயே அப்படி இருக்குன்னா சென்னையெல்லாம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்.
சென்னையிலலாம் ஒன் லேக்.
ஏன் கேட்குறேன், நீங்கள் வந்து கல்வி மக்களுடைய உரிமை இல்லையா?
ம்.
ஆரோக்கியம், ஒரு சீக் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் போய் மருந்து வாங்குறதுக்கே பயப்பட வேண்டியிருக்கு.
ம்.
மருந்து கூட பரவாயில்ல, கன்சல்டேஷன் ஹாஸ்பிட்டலு போகிறீங்கன்னா தீட்டிடுறானுங்க.
ம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
அப்போது இது இந்த விஷயங்கள் ஒரு ரெண்டு மூன்று விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று கல்வி, இன்னொன்று ஆரோக்கியம், இன்னொன்று கட்டமைப்பு வசதிகள், மக்களுக்கு பயன்படுகின்ற கட்டமைப்பு வசதிகள்.
ம்.
இதெல்லாம் அரசாங்கம் முதலீடு செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டீங்க, தாராளமய கொள்கையின் கீழே எல்லாத்தையுமே தனியாருக்கு விட்டுட்டீங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து கன்சர்வன்சியே தனியாருக்கு விட்டுட்டீங்க. அதானே பெரிய ரகலை நடந்துச்சு இப்போ.
ஆமாம்.
அது மாநில அரசுகளுக்கு வழி இல்லாமல் நிர்பந்தத்தில் அவங்க பண்ணுறாங்க. ஒன்றிய அரசு அவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேங்குது. இப்படி அது விஷ சர்க்கிளாக போயிட்டுருக்குது. அப்போது இதெல்லாம் கொஞ்சம் மாறணும். இந்தியாவை பொறுத்தவரையில் உலக அளவில் ஒரு பெரிய நாடு, ஆகவே ஒரு பெரிய மக்கள் தொகை இருக்குது, பெரிய தேச உற்பத்தி மதிப்பும் இருக்கும்.
ம்.
ஆனால் இது நம்மளை ஒரு பொருட்டாகவே அவங்க கருதுறது இல்லையே. நீங்கள் வந்து சைனா பற்றி பேசுகிறாங்க, ஐரோப்பா பற்றி பேசுகிறாங்க, America பற்றி பேசுகிறாங்க, India பற்றி யார் பேசுகிறாங்க?
ம்.
நம்மளே தான் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அப்போது இந்த பிரிக்ஸ் மூலமாக எதாவது பண்ண முடியுமா?
ம்.
அது ஒரு பத்து பன்னெண்டு நாடுகள் அங்கே இருக்கிறாங்க, அது ஒன்று நடக்குது, நல்லது. அது அப்படிலாம் நடக்கணும்.
ம்.
ஏன்னா அமெரிக்காவுடைய அடாவடித்தனத்தை கட்டுப்படுத்தணும்னா நாடுகள் ஒன்றாகணும்.
ம்.
ஐரோப்பிய நாடுகளுடைய அவனுக்கு முரண்பாடு வந்துருச்சு ட்ரம்ப் வந்த பிறகு.
ம்.
ஆனால் செட்டில் பண்ணிக்குவாங்க. இது ரெண்டுமே திருடர் கூட்டம் தானே, ஆனால் அவங்க செட்டில் பண்ணிப்பாங்க.
ம்.
பட்டு இந்தியா போன்ற நாடுகள் வந்து இப்போ நம்ம கடந்த காலங்களில் சைனாவை எதிரியாகவே பார்த்தோம். அவங்க கூட எப்படி நம்ம வந்து உடன்பட்டு போகிறதுன்னோம்.
ம்.
இப்போ கிரிக்கெட் மேட்ச்சில் பாகிஸ்தான் ஆட்களோட கை குலுக்க மாட்டோன்றோம்.
ஆமாம்.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்கள் வந்து ஒரு பன்னாட்டு அளவில் ஒரு விரிவான கூட்டணியை உருவாக்க வேண்டியிருக்கு. அமெரிக்காவுக்கு எதிராக, பிரிட்டனுக்கு எதிராக, வெள்ளை ஏகாதிபத்திய நாடுகளுக்கு எதிராக வந்து ஒரு சாதாரண மக்களுடைய நாடுகள் ஒன்றா சேரணும். அப்போ அதில் ஒருவேளை வருகிற காலம் இந்திய அரசே அப்படி ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்குமா? இந்த இப்போ கொஞ்சம் உள்ள சில சலுகைகள் தெரியுது. இப்போ நீங்கள் சைனாவோட நெருக்கமாக இருக்கிறீங்க சில விஷயங்களில், சில இஷ்யூஸில், எல்லா இஷ்யூலையும் இல்லை, பிரிக்ஸில் ஒத்துழைக்கிறீங்க.
ம்.
அதே மாதிரி America சில நிபந்தனைகளை பிடிச்சி பாலஸ்தீனம் இஷ்யூ நீங்கள் வாயே திறக்கலையே.
ம்.
வேறு கடைசியில் வேறு வழி இல்லாமல் நீங்கள் வந்து அம ஐக்கிய ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான படுகொலையை கண்டிச்சிங்க. பல மாதங்கள் கண்டிக்காமல் வச்சுருந்தீங்க. ஆனால் இந்த உலக சூழல் மாறின உடனே ட்ரம்ப் வந்து ரகலை பண்ண உடனே கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டீங்க.
ம்.
சரி, நம்ம கொஞ்சம் அப்படி ட்ரம்ப்போடையே ஐடென்டிஃபை ஆச்சுன்னா நல்லதில்லை, ட்ரம்ப்பை விடவும் முடியாது, கட்டிக்கிடவும் முடியாது.
ம். ம்.
முந்தி அப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னு சொன்னாலும் தானே அவர், எங்களுக்கு பிறகு ட்ரம்ப்போட ஆட்சி வரும், இதுக்கு பிறகு மோடியோட ஆட்சி வரும்னு ஒன்றா கூவினவங்க தான் இவங்கெல்லாம்.
ம். ம்.
அதனால் இப்போது அது ஒரு அவங்களுக்கு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் சொல்கிற கேள்விக்கு பதில்னு பார்த்தீங்கன்னா, வருகிற ஆண்டுகளில் ஓரளவு சுயேட்சையாக இந்த நிலைப்பாடு எடுத்து நம்மை போன்ற வளரும் நாடுகளோடு இணைந்து சில பிரச்சனைகளை வந்து பன்னாட்டு அரங்குகளில் வலுவாக முன்வைக்க வேண்டும். அப்படி வைப்பது நமக்கு உதவியாக இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து எல்லாரையும் அறுத்துட்டு போக முடியாது, வேறு உறவு வச்சுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அமெரிக்காவோட கூட நீங்கள் செட்டில்மெண்ட் போடலாம், எதுவுமே என்னப்பா சைனா போட மாட்டாங்களா?
ம். ம்.
அப்போது நம்ம நலன்களை பாதுகாத்து அதை போடணும்.
ம்.
அது அது செய்யாமல் இவங்க அதாவது அந்த அந்த ஹோம் ஒர்க்கு இவங்க பண்ணுறதில்ல. எந்நேரமே இவங்க வந்து அடுத்த எலெக்ஷன் எப்படி ஜெயிக்கிறது, அடுத்த மாநிலத்தில் எப்படி வந்து ஒரு பொய்யான வீடியோவை இறக்கி விடுறது சமூக ஊடகங்களில், எப்படி வந்து எல்லாத்தையுமே மத பிரச்சனை ஆக்குறது.
ம்.
நீங்கள் தடிக்க விழுந்த இடத்துலலாம் ஒரு கோவிலை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ கோவில் அது என் மேலே கிடக்குது, உங்களுக்கு ஒன்றும் சொல்லல.
ம். ஆமா.
அது நீங்கள் அதை போய் பிடிங்க எடுத்து இங்கே ஒரு மசூதி இருந்ததுன்னா அதுக்கு கீழே கோவில் இருக்குன்னு சொல்லி, இதான் உங்கள் நாட்டில் ப்ரையாரிட்டி. மண்ணுக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான், மண்ணை எப்படி விளைய வைக்கிறது நல்லான்னு பார்க்க மாட்டேங்கிறான்.
ம். ம். இறுதியா சார், இப்போ இந்த ரஷ்யாட்ட இருந்து ஆயில் இந்தியா வாங்குறதுல அமெரிக்காவுக்கு என்னதான் ப்ராப்ளம்?
பிரச்சனை இருக்குது. அதாவது அமெரிக்காவுக்கு என்ன ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, இந்தியா போன்ற நாடுகள் வந்து ரஷ்ய எண்ணெயை வாங்கிறதுனால ரஷ்யாவுக்கு காசு கிடைக்குது.
அதுதான் இன்னும். ம்.
அப்போ யுக்ரைன் யுத்தத்தை அவன் தொடர முடியுது.
ம்.
நாங்கள் எவ்வளவோ மற்ற தடைகள்லாம் போட்டிருக்கிறோம், இருந்தாலும் அவனால் ஏன் தொடர முடியுதுன்னா, இந்தியா போன்ற பிரேசில் போன்ற நாடுகள், வேறு பல நாடுகள் எண்ணெய் வாங்குது.
ம்.
ஆனால் இது ஒரு பெரிய பொய்யான பிரச்சாரம். ஏன்னா அது வாங்குறது உண்மை, ஐரோப்பா வாங்கலையா, அமெரிக்காவே வாங்கலையா?
ம். ஆமா.
அப்போ என்ன சொல்கிறோம், நாங்கள் வாங்குவோம் நீங்கள் வாங்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்போது இது அது ஒரு பிரச்சனையாக வந்திருக்கு இன்றைக்கி. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன ஆயிடுச்சுன்னா, ட்ரம்ப் வந்து ஒரு வெறும் வரி விகிதங்கள் என்று மட்டும் இல்லாமல், டாரிஃப் என்று மட்டும் இல்லாமல் சாங்ஷனே போட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் ரஷ்யாட்ட ஆயில் வாங்கினீங்கன்னா என்னென்ன தடைகள் உங்களுக்கு வரும், என்னென்ன நடவடிக்கை எடுப்போம். அப்போது பல நாடுகள் வந்து ஒரு நெருக்கடியில் இருப்பாங்க. யுத்த காலத்தில் ரஷ்யா யுக்ரைன் போகிற முடிச்சிருவேன்னு சொல்லி தான் ட்ரம்ப் வந்தார் ஆட்சிக்கு.
ம்.
உடனே முடிச்சிருவேன் நான். இப்போ ஒரு ஏழு எட்டு தடவை பத்து தடவை வந்து இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை நான் தான் முடிச்சு கொடுத்தேன், பதினஞ்சு வருஷம் கொடுப்பாரு.
ஆமா.
நம்மளால் அதை பற்றி மூச்சு பேச்சு காணும் உள்ள.
ம்.
அப்போது இது ப்ரெஷர் இருக்குது அவங்களுக்கு யூஎஸ்கிட்ட இருந்து. யூஎஸ் பண்ணுறது ஒரு நியாயமான விஷயமே அல்ல.
ம்.
நீங்கள் எப்படி ஏன் ரஷ்யாவை நீங்கள் சாங்ஷன் பண்ணணும்? நீங்கள் உலகம் பூரா படையெடுக்கிறீங்க, அநியாயம் பண்ணுறீங்க.
இஸ்ரேல் ஒரு பெரிய இனப்படுகொலை பண்ணது கண்டுக்காமல் இருக்கீங்க. அப்போ நீங்கள் இந்தியா சொல்கிறது நியாயம் இல்லை நம்ம சொல்லணுமா? நம்ம வந்து நம்ம நிலைப்பாடை டிஃபெண்ட் பண்ணுவோம்.
ம்.
ஆனால் இந்த அரசு வாய் திறக்க மாட்டேங்குதே.
ம்.
கவர்மெண்ட் சொல்லணுமில்ல, பிரதம மந்திரி வந்து ட்ரம்ப் சொல்வது நியாயம் இல்லைன்னு சொல்லணுமில்ல. சைனா என்ன பளிச்சுன்னு சொல்கிறான் பாருங்க, நீ இதை போட்டேன்னா நான் இந்த வரியை போடுவேன்.
ம். ஏன் அந்த தைரியம் வரல சார்?
ஒரு சரக்கு இல்லையே வந்துட்டேன். அதாவது அவன் வந்து ரேர் எர்த்துன்னு சொல்லுவாங்க, அந்த சில க மூலக்கூறுகள் மாலிக்யூல்ஸ் கிடைக்காது ஈஸியாக.
ம். ம்.
அது வந்து நவீன தொழில்நுட்பத்துக்கு முக்கியமான விஷயம். நம்மகிட்ட அதெல்லாம் இருக்குது. அதாவது இவனுக்கு வந்து அந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பது இவங்களுக்கு இல்லாத ஒன்று. விடுதலை போராட்டத்திலே பங்கேற்காத ஆளுங்க.
ம்.
இப்போ சாவர்கர் படத்தை கொண்டுட்டு போய் வச்சுட்டாங்க பார்லிமெண்ட்டில்.
ம்.
அப்புறம் ஒரு ஸ்டாம்ப் வேறு போட்டாங்க ஆர்எஸ்எஸ் நூறு வருஷம்னு சொல்லி. அதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான வேலை. நூறாண்டு ஆர்எஸ்எஸ்க்கு எதுக்கே ஸ்டாம்ப்பு?
ம்.
இப்போ நீங்கள் விடுதலை போராட்டத்தில் இல்லை, இந்த நாட்டின் வளர்ச்சி நீங்கள் பங்களிக்கலை, நீங்கள் கிளப்பினது பூரா மதவெறியும் சண்டையும், எப்படி நீங்கள் வந்து ஸ்டாம்ப் போடுவீங்கன்னு நம்ம கேட்கலாம். அதாவது பாலிடிக்ஸ் விட்ருங்க. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற அரசிடம் ஒரு மாற்றுக் கொள்கையை எதிர்பார்ப்பதற்கான கூறுகள் நம்மள்ட்ட இல்லை. மாற்றினா நல்லது.
ம்.
இப்போ அமெரிக்கா அமெரிக்காவோட சண்டை போட்டுக்கிட வேண்டாம்.
ம்.
ஆனால் நாங்கள் ஒரு சுயேட்சான நாடு, இதெல்லாம் எங்களுக்கு கொள்கைகள் இருக்குது, அதனால் உங்களோட இது பயணிக்க முடியாது என்று சொல்லணும். அதுக்கு ஏதுவாக மற்ற நாடுகளை நம்ம பக்கம் ஈர்க்கணும். இப்போ India, China, Russia, South Africa, Brazil, இப்போ வந்து கியூபா கூட அதில் இருக்குது, மெக்சிகோ அதில் இருக்குது, பல ஒரு பன்னிரெண்டு நாடுகள் அதில் இருக்குது.
ஆமா.
அதை அதனுடைய மொத்த தே உற்பத்தி என்பது தேச உற்பத்திலாம் கூட்டினீங்கன்னா உலக தேச உற்பத்தியில் அவங்களோடது வந்து ஒரு பாதிக்கு மேலே வருது.
ம்.
ஸோ ஒரு வெயிட் இருக்குது, பிரிக்ஸுக்கு ஒரு வெயிட் இருக்குது. என்ன பிரச்சனைனா உங்களுக்கு வந்து ஆயுதங்கள் அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
இங்கே பிரிக்ஸுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஜிடிபின்னு சொன்னால் கூட அழிவு ஏற்படுத்தும் ஆயுதங்கள் யார்கிட்ட இருக்குது? இப்போ சைனா தற்காப்பு பண்ணிக்கும் ஓரளவு, நம்மள்ட்டையும் கொஞ்சம் ஆயுதங்கள்லாம் இருக்குது, அவ்வளோ இல்லாட்டா கூட.
ம்.
பட் எல்லா ஆயுதமும் அமெரிக்காட்ட இருக்கே. அவன் நாடுகளையே அழிக்கிறான், உண்டாக்குறான். இப்போ சிரியா இருந்துச்சியா, இப்போ இல்லை, காணா போயிடுச்சு.
ம்.
லிபியான்னு ஒரு நாடு இருந்துச்சு, காணா போயிடுச்சு.
ம்.
இப்படி அவன் அதாவது ஒரு அடிப்படை ஏற்றத்தாழ்வு உலக அளவில் இருக்குது. ஆகவே இந்தியா போன்ற ஒரு நாடு சுயசார்பாக இருக்க விரும்பினா அது மட்டும் அதை செய்ய முடியாது. பிற நாடுகளோடு இணைஞ்சு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கெல்லாம் பன்னாட்டு அமைப்புகளில் நம்ம நம்முடைய செல்வாக்கை விரிவுபடுத்தணும், இணைந்து பணியாற்றணும். அப்போ தான் வந்து மேலை நாடுகளை எதிர்கொள்ள முடியும். இப்போ அவங்களுக்குள்ளாரியே விவகாரம் இருக்குது. இப்போ சைனாவுக்கும் யூஎஸுக்கும் யூரோப்பிய நாடுகளுக்கும் கொஞ்சம் முரண்கள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அது ரொம்ப ஸ்ட்ராங் முரண்கள்னு சொல்ல முடியாது. வெள்ளைக்காரன் முறை நமக்கு எதிராக ஒன்றா சேர்ந்துருவோம், அதை முதல்ல மறந்துடக்கூடாது.
ம். ம்.
பட்டு வாய்ப்புகள் இருக்குது, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.